அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் அவனால் கடமையாக்கப்பட்ட ஜும்மா என்ற இறை வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அதனுடைய ஆரம்ப நேரத்திலேயே நம் அனைவரையும் இங்கு ஒன்று கூட்டிய அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமா. இந்த உலகத்திலேயே அதிகமாக விமர்சிக்கப்படக்கூடிய ஒரே மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம்தான் இருக்கின்றது. Islam என்று சொன்னாலே அது தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம். அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் தீவிரவாதிகள். இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டங்கள் எல்லாம் காட்டும் மிராண்டித்தனமான சட்டங்களை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகின்றது. இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய பெண்களை இது அடிமைப்படுத்துகின்றது. இது போன்ற ஏராளமான குற்றச்சாட்டுகளை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது தொடர்ச்சியாக அள்ளி வீசிக்கொண்டு இருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். என்றாலும் கூட உலகம் முழுவதும், அதிலும் குறிப்பாக நாம் வாழக்கூடிய இந்த தமிழக மண்ணை எடுத்துக்கொண்டாலும் இஸ்லாமிய மார்க்கம் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய காட்சியை நாம பார்த்து வருகின்றோம். என்ன காரணத்தினால் இஸ்லாமிய மார்க்கம் வேகமாக வளர்கின்றது? அதிலும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏன் விரைந்து ஏற்றுக்கொள்கின்றார்கள்? என்ன காரணம் என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால், இஸ்லாமிய மார்க்கத்துக்கு நீங்க வாங்க, உங்களுக்கு நாங்க அஞ்சு லட்சம் ரூபாய் தரோம், நீங்களா வந்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் தரோம் என்று ஏதாவது பொது அறிவிப்பை நாம் செய்திருக்கிறோமா? அல்லது முஸ்லிம்களிடத்துல கோடி கோடியாக கொட்டி கிடந்து செலவழிக்க வழி தெரியாம நாம் இருக்கிறோமா? இஸ்லாமிய சமுதாயம் தான் நாற்பது சதவிகித மக்கள் வறுமை தட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருப்பதாக ஆய்வு அறிக்கைகள் சொல்லுது. பொருளாதாரத்தில் நாமளே பின்னடைந்து இருக்கக்கூடிய நேரத்தில் நாங்க காசு தரோம், நீங்க இஸ்லாத்துக்கு வாங்க என்கின்ற ஒரு அறிவிப்பை நாம் வெளியிடல. அப்ப காசுக்கு ஆசைப்பட்டு தான் இஸ்லாத்துக்கு வராங்க என்ற குற்றச்சாட்டை வைக்க முடியாது. அல்லது பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களை கட்டி வைத்துக் கொண்டு பள்ளிக்கூடங்களையோ கல்லூரிகளையோ அமைத்துக் கொண்டு, நீ மதம் மாறியா, நீ மதம் மாற தயார்னு சொன்னா உன்னை இலவசமா என் ஸ்கூல்ல சேர்த்துக்கிறேன், இல்ல உன்னை நல்ல காலேஜ் வரைக்கும் படிக்க வைப்பேன், படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாம உனக்கு வேலை வாங்கி தரேன், அதனால நீ இஸ்லாத்துக்கு வா என்று நாம சொல்லி அழைக்கிறோமா? நம்ம நிலைமை இங்க எப்படி இருக்கு? இருக்கிற மக்களிலேயே ரொம்ப குறைவான அளவுக்கு கல்வி கற்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம தான் இருக்கிறோம். நமக்கே கல்வி இல்லைன்னு சொல்லும் பொழுது நாம கல்வியை ஆசை காட்டி ஒருத்தங்க இஸ்லாத்துல கூப்பிட முடியுமா?
இல்ல இல்ல, பெரிய பெரிய மருத்துவமனையாக கட்டி வைத்துக் கொண்டு அதை சொந்தமாக நாம நடத்தி கொண்டு, உனக்கு அடிபட்டுருச்சா, உனக்கு ஆபரேஷனா, கவலைப்படாதீங்க வா, நான் உனக்கு இலவசமா ஆபரேஷன் பண்றேன், இலவசமா சிகிச்சை தரேன், அதனால நீ என் மதத்துக்கு மாறிக்க என்று நாம சொல்றோமா? அப்படி எத்தனை ஆயிரம் மருத்துவமனைகளை நாம கையில வச்சிருக்கிறோம்? அல்லது கத்திய கழுத்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு, ஏய் Islam த்தை ஏத்துக்கிறியா நீ என்று முஸ்லிம்கள் தமிழகத்தை கத்தியோட சுத்திக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்களா? நாமே மிரட்டப்படக்கூடிய ஒரு சமுதாயமாக இந்த இந்தியாவில தமிழகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப நமக்கு ஆசை காட்டி நாம் Islam த்தை Islam த்தை நோக்கி அழைக்கல, பணத்தை காட்டி அழைக்கல, மருத்துவ உதவியை காட்டி அழைக்கல, கல்வி உதவியை காட்டி அழைக்கல, மிரட்டி அழைக்கல. எதுக்காகத்தான் Islam த்துக்கு வராங்க என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால், Islam சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை இருக்குல்ல, அதுதான் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை அதிகம் அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. Islam என்ன சொல்லுது? அந்த சராசரங்களையும் அகில உலகத்தையும் படைத்த இறைவன் ஒருவன் தான். அந்த ஒரு இறைவனுக்கு முன்னால் அனைவருமே சரிசமமானவர்கள் என்கின்ற இந்த சித்தாந்தத்தை இஸ்லாமிய மார்க்கம் ஓங்கி ஆணித்தரமாக ஒலிக்கின்றது. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு என்ன அங்க சொல்லப்பட்டு இருக்குது? ஏன் தெருவுக்குள்ள நீ நடமாடக்கூடாது, ஏன் தெரு வழியாக நாய் போகலாம், என் தெரு வழியாக மாடு போகலாம், ஆனால் என் தெருவிலே நீ நடமாடக்கூடாது. ஏன் தெரியுமா? நான் உயர்ந்த ஜாதி, நான் உயர்ந்த குலத்தை சேர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், உன் பிறப்பே இழிவானது, நீ கேவலமானவன், அதனால் என் தெருவுக்குள்ளேயே நடமாடுவதற்கு நீ அருகதையற்றவன். பொது கிணறு இருக்கு, அதுல நான் தண்ணி குடிப்பேன், ஊர் மக்கள்லாம் குடிப்பாங்க. அந்த பொது கிணற்றிலோ குளத்திலோ நீ வந்து தண்ணி குடிக்க கூடாது. அங்கே ஆடு மாடுகள் எல்லாம் வந்து தண்ணி குடிக்கலாம், பன்றி கூட வந்து தண்ணி குடிக்கலாம், எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பொது கிணத்திலோ பொது குளத்திலோ நீ வந்து நிக்க கூடாது. ஏன் தெரியுமா? நீ பிறப்பால் தாழ்ந்தவன், நீ சூத்திரன், நீ தலித்து என்று அவர்களுக்கு சொல்லப்படுகின்றது.
நீ எனக்கு சரிசமமாக நிற்பதற்கு கூட தகுதியற்றவன். நான் நான் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறேன்னா எனக்கு சமமா நீ சேர் போட்டு உட்காரக்கூடாது, எந்திரிச்சு நில்றா. ஏன் முன்னாடியே நீ நேருக்கு நேரா உட்காரியா? நான் நின்றேன்னு சொன்னா நீ நேருக்கு நேரம் நெஞ்சு நிமித்து நிக்க கூடாது, இப்படி குனிஞ்சு நின்றுக்கணும். அதனால தலைய தலப்பா அவுத்து இடுப்புல கட்டுறா. நான் குடிக்கிற டீ கடையில வந்து நீ டீ குடிப்பியா? நான் குடிக்கிற அதே கண்ணாடி கிளாஸ்ல நீ குடிப்பியா? நான் குடிக்கிற அதே சில்வர் டம்ளர்ல நீ குடிப்பியா? அட உனக்கு என்னடா அவ்வளவு திமிரு, கொட்டாங்குச்சில ஊத்தி தர அதுல குடுறா. நீ குடிப்பதற்கு கொட்டாங்குச்சி தான் தகுதியானது. இதை மீறி அந்த டீ கடைக்காரன் டீ கொடுத்தா அவனை ஊரை விட்டு காலி பண்ணிடுவேன் என்று மிரட்டப்படுகின்றான். இதை தாண்டி இந்த இந்த மன தாங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நான் கோவிலுக்கு போலான்னு சொன்னா வராத, நீ கோவிலுக்கு வருவதற்கு நான் தடை செய்வேன். கோயிலுடைய அந்த கர்ப்ப அறையிலே சென்று பூஜை செய்வதற்கு நான் உன்னை தடுப்பேன். அதற்காக நீ வேதங்களை எல்லாம் ஓதுனேன்னு சொன்னா உன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்திருவேன். அப்படி இப்படி தெரியாம நீ படிச்சுட்டு வந்துட்டா கூட உன்னை பூஜாரியாக நான் அங்கீகரிக்க மாட்டேன், கோர்ட் வரைக்கும் போவேன் என்று பல கட்டங்களிலே அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இந்த சமுதாயத்தால் நிந்திக்கப்பட்டு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று ஒவ்வொருத்தனுமே ஆசைப்படுவான். என்ன நீ மகானாக மதிக்க வேணாம், ஒரு மனிதனாக ஏண்டா மதிக்க மாட்டேங்கிற? ஒரு ஆடு மாடுக்கு இருக்கக்கூடிய, ஒரு காக்கா குருவிக்கு இருக்கக்கூடிய சுதந்திரத்தை எனக்கு நீ ஏன் தர மாட்டேங்கிற? உன் தெருவுல நீ மாடு நடக்க விடுவ, என்ன நடக்க விட மாட்டியா? நான் செய்த குற்றம் என்ன? ஒரு முனியம்மாவுக்கும் முனியாண்டிக்கும் மகனாக பிறந்ததுதான் நான் செய்த குற்றமா? இந்த இழிவு நீங்க வேண்டும் என்று சொன்னால் வேற வழியே எங்களுக்கு இல்லையா என்று ஒரு சமுதாயம் கண்ணீர் வடிக்கின்றது. தத்தளிக்கிறான், புலம்புறான், அழுகுறான். சிந்திச்சு சிந்திச்சு பார்த்தான், பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறான். நாம கல்வி கற்றுவிட்டோம் என்று சொன்னால், நாம் உயர்ந்த பதவிகளுக்கு வந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த இழிவுகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கிவிடும் என்று நம்புறான். படிக்கிறான், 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 படிக்கிறான். எங்க வந்துட்டான்? பதிவுத்துறையுடைய ஐஜியாக வந்து உட்கார்ந்துட்டான். ஐஜி போஸ்டிங் சாமானிய போஸ்டா? ஒரு தலித்து படிச்சு ஐஜியாக வந்து உட்கார்ந்து பல வருடங்கள் பணி செய்து ஓய்வு பெற்று கேரளாவை சேர்ந்த ஏ கே ராமகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஐஜி என்ன செய்றாரு? தலித்து சமூகத்தை சார்ந்தவர். நான் படித்து பட்டம் பெற்று விட்டால் என்னுடைய இந்த இன இழிவு நீங்கிவிடும் என்ற எண்ணத்துல படிச்சு வந்தானே, நீங்கிச்சா? ஓய்வு பெற்றுட்டு போன பின்னாடி இந்த அறையில தீட்டுப்பட்டுச்சுன்னு சொல்லி பசுஞ்சாணத்தை சேர்ல டேபிள் எல்லாம் தெளிச்சு கழுவி விட்டான். இதனால் மனம் வெதும்பி போன ராமகிருஷ்ணன் தேசிய மனித உரிமை ஆணையத்துல புகார் செய்கிறார். தேசிய மனித உரிமை ஆணையம் என்ன செய்து, அங்கே இருக்கக்கூடிய வரித்துறை அதிகாரிகளுக்கு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புது. நீ எவ்வளவு படிச்சாலும் சரி, நீ எவ்வளவு பட்டம் வாங்கினாலும் சரி, நீ நீதிபதியாக ஆனாலும் சரி, இந்த நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் ஆனாலும் சரி, உன்னுடைய இன இழிவு உன்னை விட்டு நீங்காது. பீகாருடைய முதலமைச்சராக சித்தன் ராம் மாஞ்சி இருக்கிறாரு. இவர் என்ன செய்யறாரு, அங்க இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போறாரு. அந்த கோயில் உயர் சாதி பிரிவினருக்கான கோயில். முதலமைச்சர் வந்துட்டு போனதுக்கு பின்னாடி தீட்டு பட்டுச்சுன்னு சொல்லி கோயிலை சுத்தம் பண்ணி கழுவி விடுறான். இதனால அவர் மனம் வெறுத்து போய் என்ன செய்யறாரு, தன்னுடைய உள்ள கிடைக்கைகளை அவர் பேட்டியாக வெளியிடக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அப்ப இவங்க பல கட்டங்களாக இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இதிலிருந்து மீண்டு விட வேண்டும் என்று எந்த மாதிரியான முயற்சிகளை எடுத்தாலும் சரி, அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் அங்கே கிடைக்கப்படாத காரணத்தினால் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறாங்க. கவலைப்படாத, நீ என்ன தொட்டாதானே தீட்டு, நான் கழிக்கின்ற மலத்தை தொட்டுக்க, அந்த மலத்தை அள்ளிக்க, நீ அள்ளிக்க, உன் புள்ள அள்ளிக்க, உன் பரம்பரையே இந்த மலத்தை அள்ளக்கூடிய வேலையை செஞ்சுக்க, இதுக்கு நான் அனுமதிக்கிறேன், என்கிட்ட வந்துடாத. நான் மாடு வளர்க்கிறேன்ல, அது பாலை கறந்து நான் காப்பி போட்டு குடிச்சுக்கிறேன், அது போடக்கூடிய சாணி எடுத்து வரட்டி தட்டி போட்டு நீ பொழைச்சுக்க. குப்பை அள்ளுமா அள்ளிக்க, சாணி அள்ளுமா அள்ளிக்க, மலத்தை இறங்கி சுத்தம் பண்ணணுமா செய்துக்க, இதுக்கெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, இதுக்கான உனக்கு முழு அனுமதி தரேன், பரம்பரை பரம்பரையா இதை செஞ்சுக்க. இதுதான் அந்த சமுதாயம் அவர்களுக்கு கொடுத்த உரிமை. அப்ப அவன் என்ன செய்யறான், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் கலங்குறான், கண்ணீர் விடுறான், கவலைப்படுறான். இதை விட்டு மீள்வதற்கு வழியே இல்லையா? கையில காசு இருக்கு, பதவி இருக்கு, பட்டம் இருக்கு, எது இருந்தும் எனக்கு பயன் இல்லையே என்று கவலைப்பட்டவன் எனக்கு அங்கீகாரம் எங்கே கிடைக்கும்?
எனக்கு உரிய மதிப்பு எங்கே கிடைக்கும்? என்னை எவன் மனிதனாக பார்ப்பான்? என்னை எவன் சகோதரனாக ஏற்றுக்கொள்வான் என்று ஆசைப்படுறான், விரும்புறான். பாலைவனத்தில் நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய ஒருத்தருக்கு ஒரு பாலைவன சோலையை பார்த்தா அவனுக்கு எப்படி இருக்கும்? ஆஹா, கிடைச்சிச்சுடா சோலை, இங்க பழத்தை சாப்பிட்டுக்கலாம், தண்ணியை குடிச்சுக்கலாம், களைப்பாரிக்கலாம், மகிழ்ச்சியா சந்தோஷமாக நாம் இங்க இருந்து விடலாமே என்று எப்படி நினைப்பானோ, அது மாதிரி பல துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் சமூக பகிஷ்காரங்களுக்கும் உள்ளாக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் Islam த்தை பார்க்கின்றார்கள். என்னடா மார்க்கம் இது, இவ்வளவு அற்புதமான மார்க்கமாக இருக்கின்றது, இது சொல்லக்கூடிய கொள்கைகள் சுண்டி இழுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி அவர்கள் அணி அணியாக சாறை சாறையாக வரக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். இந்த Islam என்ன சொல்லுது? உலக மக்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கின்றது. யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. ஓ மனிதர்களே, உங்கள் அனைவரையும் ஒருவரிலிருந்து படைத்தானே அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அந்த இருவரிலே இருந்து பல்வேறு சமுதாய மக்களை அவன் பல்கி பெருகச் செய்தான். அவன் பார்க்கிறான், என்ன தலையிலிருந்து பிறந்தவன், இடுப்புல இருந்து பிறந்தவன், காலில் இருந்து பிறந்தவன் என்று நாலு விதமாக பிரித்து என்ன கேவலப்படுத்தினியே. இந்த Islam சொல்லக்கூடிய வழிமுறை என்ன? நீங்க எல்லாருமே ஒரே அப்பனுக்கு பிறந்தவங்க, ஒரே ஆத்தாவுக்கு பிறந்தவங்க என்ற இந்த கொள்கையை சொல்லக்கூடிய நேரத்தில் அவனோட உள்ள மகிழ்ச்சியில கூத்தாடுது. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். என்னை எவன் சகோதரனாக அங்கீகரிப்பானோ, என்னை எவன் அண்ணன் தம்பியாக பார்ப்பானோ, அப்படியாப்பட்ட ஒரு வழிமுறையை தானே நான் எதிர்பார்த்தேன் என்று அவனுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடியதாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். வெறும் இந்த வெறும் வார்த்தைகளாக இல்லாம, வெறும் ஏட்டளவே இல்லாம அதை நடைமுறைப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது. எனக்கு பல தலைவர்கள் குரல் கொடுக்கலாம், சம உரிமை வழங்க வேண்டும், சமத்துவம் வழங்க வேண்டும், தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று பேசுபவர்கள் யாரா இருப்பாங்க? தீண்டாமையால் பாதிக்கப்பட்டவர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இந்த உலகத்திற்கு அறிவித்தார்களே, அவர்கள் யார்? தீண்டத்தகாதவர்களா? அந்த சமுதாயத்திலேயே மிக உயர்ந்த குலமான குறைஷி குலத்திலே பிறந்தவர்கள். அல்லது அவர்கள் நீக்ரோவா, கருப்பினத்தை சேர்ந்தவரா? வெள்ள வெளேர் என்ற ஒரு முகத்தோற்றத்தை கொண்டவர்கள். அல்லது ஒரு அடிமையாக அடிமை சேவகம் செய்தவர்களா? அந்த நாட்டினுடைய முக்கிய தலைவருடைய பேரன் காபத்துல்லாவிலே கொண்டு போய் கல்லெடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு அந்தஸ்துல இருந்தவங்க. அவங்க சொல்றாங்க, ஓ மக்களே, நாம் அந்த உலகம் அனைவரும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் தான். அரபி பேசுபவருக்கும் அரபி அல்லாதவரை விட எந்த சிறப்பும் இல்லை. ஒரு அரபி அல்லாதவருக்கு அரபி பேசுபவரை விட எந்த சிறப்பும் இல்லை. ஒரு வெள்ளையருக்கு கருப்பரை விட எந்த சிறப்பும் இல்லை. ஒரு கருப்பருக்கு வெள்ளையரை விட எந்த சிறப்பும் இல்லை. குலத்தால், இனத்தால், மொழியால், மதத்தால் எந்த வகையிலும் யாருக்கும் எந்த தனி சிறப்புகளும் இந்த மார்க்கத்தில் இல்லை. இந்த அக்கிரமுக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும், உங்கள் இறைவனிடத்தில் சிறந்தவர்கள் யார் இறையச்சமுடையவர்களோ அவர்கள் தான். அவர் நீக்ரோவாக இருக்கலாம், அவர் இறையச்சத்தில் சிறந்தவராக இருந்தால் அவர்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர். அவர் அடிமையாக இருக்கலாம், அவரிடத்தில் இறையச்சம் இருக்கும் என்று சொன்னால் அவர்தான் இறைவனிடத்தில் சிறந்தவர். அவர் தாழ்ந்த குலம் என்று நீங்க சொல்றீங்களே, அந்த குலத்தில் பிறந்திருக்கலாம், அவர் இறையச்சமுடையவராக இருந்தால் அவர்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் என்று சிறந்தவருக்கு இலக்கணம் சொன்னவர் சிறந்தவராக இருந்தார். வெறும் வார்த்தையால விட்டுட்டு போனாங்களா? நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. இன்னைக்கு என்ன இந்த ஆலயத்துக்குள்ள பிரவேசிக்க விட மாட்டேங்கிறான் என்று போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக கோர்ட்டு படியை ஏறிக்கிட்டு இருக்காங்க. நூத்து கணக்கில் ஆயிரக்கணக்கில் சேர்ந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்துகின்றார்கள். இப்படியான ஒரு ஆர்ப்பாட்டத்தை பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடத்தினார்களா? கருப்பு இனமான எங்களுக்கு காபத்துல்லாவில வாங்க சொல்லக்கூடிய உரிமை வேண்டும் என்று போராட்டத்தை நடத்தி வாங்கினாங்களா?
சொந்த நாட்டுக்காரரா? அரபி மொழி தெரிந்தவரா? அரபி மொழி தாய்மொழியாக உடையவரா? இல்ல, அந்நிய மொழி பேசக்கூடிய அபசியாக இருந்தார், எத்தியோப்பியக்காரராக இருந்தார், கருப்பு நிறமுடைய நீக்ரோவாக இருந்தார். அடிமையாக இருந்தவர் பின்பு விடுதலை செய்யப்பட்டார். குறைசி குலத்தை சேர்ந்தவராக இருந்தாரா? என்ன சிறப்பு இருந்தது பிலாலுக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்தார்கள், அல்லாஹ்வுக்காக Islam த்தை ஏற்றுக்கொண்டார், பாங்குடைய வாசகத்தை அழகான முறையில் அறிந்து வைத்திருக்கிறார், அதற்கு தகுதியான குரல் வளம் இவருக்கு இருக்கின்றது. சொல்லுங்க, இந்த காபத்துல்லாவின் மீது ஏறி நீங்க உங்களுடைய சங்க நாதத்தை என்று அறிவித்தார்களே. உலக முஸ்லிம்கள் எல்லாம் புனிதமாக மதிக்கக்கூடிய அந்த காபத்துல்லாவிலே ஏறி நின்று பாங்கு சொன்னார்களே, எந்த கொள்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ அதே கொள்கையை அவர்கள் வாழுகின்ற காலத்திலே பல கட்டங்களாக அமுல்படுத்தி காட்டினார்கள். அதிலே ஒரு சந்தர்ப்பம் தான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்த பாங்கு சொல்லக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு. போராடி கிடைக்க வேண்டும் என்கின்ற சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? இது போராட வேண்டிய ஒரு விஷயமே இல்லை, உனக்குள்ள உரிமை என்று அதை கொடுத்தார்களா இல்லையா? அன்னைக்கு மட்டுமல்ல, இன்று அளவும் நீங்க இந்த நடைமுறையை இஸ்லாமிய சமுதாய மக்களிடத்துல பார்க்க முடியுது. காபத்துல்லாவினுடைய குருமார்களிலே அங்க இருக்கக்கூடிய மத குருமார்களிலே ஒருவர் அப்துல் ரஹ்மான் சுதைசி. இவர் என்ன செய்யறாரு? அந்த காபத்துல்லாவிலே தொலை வைக்கக்கூடிய ஒரு பணியையும் செய்கின்றார். அவர் அங்கே கழிவறையை தூய்மை பணி செய்யக்கூடிய ஒரு சகோதரனோடு உட்கார்ந்து நோன்பு திறக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். இதை செய்து விட்ட உடனே பெரிய புரட்சியை தான் செய்து விட்டதாக அப்துல் ரஹ்மான் சுதைசி நினைக்கல. ஆ, எனக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருச்சு என்று அந்த தூய்மை பணி செய்யக்கூடியவரும் நினைக்கல. ஏன்? அந்த தூய்மை பணி செய்யக்கூடிய அவருடைய உள்ளத்துல என்ன இருக்கு? அல்லாஹ் முன்னாடி என்னையா நீ பெரிய அப்துல் ரஹ்மான் சுதைசி, நான் நீ ஒண்ணுதான். அப்துல் ரஹ்மான் சுதைசியுடைய மனசுல என்ன ஓடுது? நான் என்னதான் உலகத்துக்கு தொலை வைக்கக்கூடிய வேலையை நான் செஞ்சாலும் கூட நீ நான் ஒண்ணுதான். சாத எல்கேஜி படம் ஆகி போயிடுச்சு. எந்த அளவுக்கு ஒரு நடைமுறைப்படுத்தி இந்த மார்க்கம் காட்டுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களிலே ஒருவர் Islam த்தை ஏற்றுக்கொண்டால் அவர் ஜாதி பேதம் இல்லாமல் அவருடைய ஜாதிய அடையாளங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு பள்ளிவாசலிலே வந்து தோளோடு தோள் நின்று தொழக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சக முஸ்லிம்கள் அவர் Islam த்தை ஏற்றுக்கொண்டால் கட்டி தழுவக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். ஒரே தட்டில உட்கார்ந்து உணவருந்தக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம்.
இதையெல்லாம் அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் பார்க்கிறாங்க. வர்றாங்க வர்றாங்கன்னா ஏன் வர்றாங்க? எது எதெல்லாம் காரணம் இல்லைன்றதை பார்த்துட்டோம். காரணம் என்ன? இங்கே எனக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கப்படுகின்றது, என்னை மனிதனாக அவர்கள் பார்க்கின்றார்கள், என்னை அங்கீகரிக்கின்றார்கள், எனக்கு அங்க தொலை வைக்கக்கூடிய திறமை இருந்தால் என்னை அங்கே மதகுருவாக ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கின்றார்கள் என்று விளங்கி அவர்கள் என்ன செய்யறாங்க? Islam த்தை நோக்கி வரக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். Islam த்தை அழித்து நான் என்னுடைய மதத்தை காக்க போகின்றேன் என்று கிளம்பியவர்கள், நான் தலித்தோடைய வீட்டில் போய் சாப்பிட்டேன் என்று தமிழிசை சவுந்தரராஜன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் என்ன செய்யறாரு? தலித்துடைய வீட்டில் போய் சாப்பிட்டு இது ஒரு பெரிய சாதனையாக பத்திரிகைகள்ல வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சாப்பிட்டா என்ன? இவங்க போய் அவங்க வீட்டுல சாப்பிட்டது பெரிய சாதனையா? உன்னை சங்கராச்சாரியார் தன்னுடைய வீட்டுல சாப்பிட வைப்பாரா? அதான் கேள்வி. சமத்துவம் எங்கே மறுக்கப்படுது? நீ போய் தலித்துடைய வீட்டுல சாப்பிடுறதுனால சமத்துவம் வந்துடாது. உன்னை அவர்கள் அங்கீகரிக்க தயாராக இருக்கின்றார்களா? இந்தியாவினுடைய அமைச்சராக மினிஸ்டராக இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, அவர் சங்கராச்சாரியாருக்கு முன்னாடி சரிசமமா உட்கார முடியுமா? ஏன்? ஏன் ஜாதி இல்லை, நீ எனக்கு சமமா நீ உட்காரக்கூடாது. சுப்பிரமணிய சாமி வந்தா அவர் உட்காரலாம், நீ உட்காரக்கூடாது. இந்த நடைமுறை தானே இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. உண்மையிலேயே சமத்துவம் ஏற்பட வேண்டும் என்று நீங்க விரும்புவீர்கள் என்று சொன்னால் அவங்க உங்களுக்கு பொண்ணு தயார தயாரா? சம்பந்தம் பண்ணிக்கொள்ள தயாரா? அந்த வேலையை செய்வார்களா? பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துவாங்களா? செய்ய மாட்டாங்களே. தலித்துடைய வீட்டுல போய் சாப்பிட்டதுனால அங்க சமத்துவம் ஏற்படுமா? அங்க இருக்கக்கூடிய ஒரு திமுக வை சேர்ந்த ஒருவர் இந்த கேள்வியை எழுப்புகின்றார். நீங்க வந்து சோறு சாப்பிட்டீங்க, சம்மதம் பண்ணிக்கிங்க, அதை செய்வார்களா? செய்ய மாட்டாங்க. நீங்க சமத்துவம் வேணும் தானே நினைக்கிறீங்க, ஏன் அனைவரும் அர்ச்சகராகலாம் என்று சொல்லப்பட்ட இந்த சட்டத்தை ஏன் எதிர்க்கிறீங்க? தலித்துகளும் படிக்கிறாங்க, அவங்களும் வேதத்தை ஓதுறாங்க, அவங்க படிக்கட்டுமே, என்ன இந்த கொள்கையை நீங்க ஏன் ஏத்துக்கல? அப்ப ஒரு போலித்தனமாக என்ன செய்யறாங்க? ஒரு ஒரு சமத்துவத்தை நாங்கள் உருவாக்க போகின்றோம் என்று கிளம்பக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். இது இன ரீதியாக மட்டுமல்ல, இதே மாதிரி மொழி ரீதியாக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடியவங்க அவங்க மகாராஷ்டிரா மகாராஷ்டிர மகாராஷ்டிரியர்களுக்கு பீகாரிகள் எல்லாம் இங்க வேலை செய்யக்கூடாது, ஓடுங்க, அடிச்சு துரத்துறான்.
கருப்பினத்தை சேர்ந்த அமெரிக்கர்கள் அங்க வாழக்கூடிய நேரத்தில் போர்டு வைக்கிறான், இங்கே நாய்களும் கருப்பர்களும் உள்ளே நுழையக்கூடாது. நாய் எப்படி வரக்கூடாதோ நீ கருப்பனாக இருந்தால் நீ உள்ளே வரக்கூடாது. வெறும் இன ரீதியாக மட்டுமல்ல, மொழி ரீதியாக, நிற ரீதியாக, குல ரீதியாக, இப்படி அனைத்து விதமான பாகுபாடுகளுக்கும் அவர்கள் அடக்குமுறைகளுக்கு உலகம் முழுவதும் உள்ளாக்கப்படுகின்ற காரணத்தினால் இவை அனைத்தையும் வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிக்கின்ற இந்த Islam த்தின் பால் இந்த மக்கள் சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் Islam போதிக்கக்கூடிய சமத்துவம் ஒன்று மட்டும்தான் இதற்குண்டான ஒரே காரணமாக இருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொண்டு எந்த விஷயத்தை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாகிருவானாக.